Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது மற்ற நாள்லாம் பிள்ளைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு அந்த மாதிரி பண்ணுவோம். இன்றைக்கி இது வந்து எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. ஸோ நான் செய்ய போகிற ரெசிபியை உங்களுக்கும் காமிக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு நான் ஒரு கப்பு கரெக்டாக வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து மைதா மாவு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட எடுத்துக்கோங்க. ஆனால் ட்ரெடிஷ்னலாக செய்கிறது வந்து மைதா மாவில் செய்யணும். மைதா மாவில் செய்தால் தான் இந்த அப்பம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்ய போகிறது ஒரு Appam Recipe, நல்ல ஒரு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடியதான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கரெக்டாக ஒரு கப் நம்ம மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் மைதா மாவுக்கு அரை கப் வந்து சுகர் எடுத்துக்கணும். சர்க்கரை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் ரவை. இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸே மெயின் இந்த மூணு தான். சக் அதாவது ஒரு கப் மைதா மாவுக்கு அரை கப் சர்க்கரை, அரை கப்பு ரவை எடுத்துருக்கோம். இது நல்லா ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்வீட்ஸ் செய்யணும்னா கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கணும். உப்பு போடும்போது தான் நமக்கு கொஞ்சம் அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டாச்சு. இப்போ இதையும் போட்டு நல்லா கலரிக்கோங்க. வாசனைக்காக நான் வந்து ஏலக்காய் பவுட்ரு போட போகிறேன். இந்த மாதிரி ஏலக்காய் பவுட்ரு பொடி பண்ணி வச்சுருப்பேன். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கூடவே ஒரு கால் ஸ்பூன் வந்து ஆப்போ சோடா சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி வந்து நீங்கள் டக்குன்னு கலக்காமல் இதுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு ஒரு கப் எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து ஒரு அரை கப் ஊற்றிக்கலாம். அரை கப் மட்டும் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் நமக்கு பால் தேவைப்படாது. முதல்ல வந்து அரை கப் மட்டும் ஊற்றிக்கலாம். நல்லா போட்டு கிளறி விடுங்க. ஒரு அரை கப் மட்டும் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சி வரும். ஏன்னா இதில் வந்து நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம், அதனால் நிறைய தண்ணி டக்குன்னு ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். டக்குன்னு நீங்கள் தண்ணி ஊற்றுனேன்னா தண்ணி வந்து உங்களுக்கு அதாவது சர்க்கரை மெல்ட் ஆகி அதுவும் நிறைய வந்துடும். ஸோ முதல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். நிறைய ஊற்றிடாதீங்க. ஏன்னா நமக்கு நம்ம கெ இந்த மாதிரி கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அந்த சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா மெல்ட் ஆகும். பாருங்க, கரைஞ்சி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். நீங்கள் டக்குன்னு வந்து ஒரு கப்பு தண்ணியோ இல்லை அரை கப் தண்ணியோ ஃபுல்லாக ஊற்றிட்டீங்கன்னா ரொம்ப கன்சிஸ்டன்சி மோசம் இதாயிரும். ஸோ இங்கே பாருங்க, நான் மொத்தமே ஒரு மூணு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இப்போ வந்திருக்கு. நம்ம இதை அப்படியே எப்பவுமே ரவை ஊ போட்டோன்னா கொஞ்ச நேரம் நம்ம வந்து அப்படியே ஊற வச்சிடணும். ஸோ இதை அப்படியே மூடி ஊற வச்சிடலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது ஊறட்டும். அதுக்கப்புறமா அது கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு தேவைன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ நமக்கு வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம ஆயிலை வந்து ஊற்றி வச்சுட்டு அப்புறமா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் எண்ணெய் அப்படி சூடாகும்போது நமக்கு எப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த அப்பம் வந்து ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கணும், மொத்தமாக போட்டு எடுக்க முடியாது. ஸோ கொஞ்சமாக ஆயில் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றணும் கிடையாது. ஓகே, இது கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருக்க மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்பவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் திக்காக இருக்குது. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை மட்டும் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு முக்கால் கப்பு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும், என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுப்பாங்க. இது உங்களுக்கு போடுற கரெக்டாக இருக்கும் இந்த கன்சிஸ்டன்சி. நீங்கள் ஒன்றே ஒன்று ஊற்றி பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஃப்ளஃபியாக வந்துச்சுன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் திரும்ப ஒரு தடவை ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் நான் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகே, பாருங்கள் இந்த கரண்டிலேருந்து இந்த மாதிரி நமக்கு விழுற க கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நமக்கு போடும்போது கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு மாதிரி சிம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஒன்று எடுத்துட்டு எண்ணெய்க்கு கிட்ட கொண்டு போயிருங்க, அப்புறமா ஊற்றுங்க. உடனே வந்து அது கிளறியில் அதை மாற்றி கீற்றிலாம் போட்டுறாதீங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே விடுங்க, அது தன்னாலே அப்படியே மேலே வரைக்கும் எலும்பி வரும். இப்படி எண்ணெயை மட்டும் கொஞ்சம் அப்படியே மேலே ஊற்றிட்டே இருங்க, அது அப்படியே ஃப்ளஃபியாக மேலே வரும் பாருங்க. தம்பி இங்கே காமி, அது எப்படி மேலே வருதுன்னு எப்படி வருது பாருங்க. அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. அப்படி கீழே நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம மாற்றி விடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே நல்லா நமக்கு ஒரு ப்ரௌன் கலர் வந்திருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மாற்றி போடுங்க. பாருங்கள், இப்போ உங்களுக்கு அப்பம் எவ்வளோ சூப்பராக ஃப்ளஃபியாக பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு நல்லா குண்டு குண்டுன்னு வந்திருக்குன்னு. இது வந்து ஒன்று ஒன்றா தான் நம்ம போடணும், டக்கு டக்குன்னு போடணுங்கிறதுக்காக ரெண்டு மூணுலாம் நம்ம போடக்கூடாது. ஓகே, நல்லா ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உள்ளே நல்லா வெந்து உங்களுக்கு வர்றது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்தது போடலாம். ஒன்று எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி போட்டுக்கலாம். நமக்கு செகண்ட் பக்கம் திருப்பி போட்டாச்சு. எவ்வளோ ஒரு அழகாக ஃப்ளஃபியாக வருதுன்னு பார்த்தா மட்டுமே உங்களுக்கு தெரியும். ஸோ இதே அளவுகள் தான் நான் சொன்னேன். இதே அளவுகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்பவே ஃப்ளஃபியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நமக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது சுட சுட சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எனக்கு ஏதாவது வந்து ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு நோ நினைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேயா, மீதி எல்லாத்தையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய அப்பம் வந்து எவ்வளோ ஃபா சாஃப்டாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த அளவுக்கு புசு புசுன்னு இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா தான் அப்பம். இன்னும் நம்ம வந்து செய்ய வேண்டியது கொஞ்சம் இருக்குது. நம்ம முதல்ல டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி உள்ளது செய்யலாம். ஓகேயா? இப்போ நம்ம ஒரு அப்பத்தை எடுத்து பிச்சு பார்க்கலாம். பார்க்கும் போதே எவ்வளோ ஒரு ஃப்ளஃபியாக வந்துருக்கு பாருங்க. கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரி ஹார்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே சாஃப்டாக இருக்கும்ண்ணே. இந்த மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கு பாருங்க வைக்கும்போது. இது வேணால் கொஞ்சம் சக்கரை அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்குது. இன்கேஸ் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நீங்கள் கூட சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் A K B kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.